புறநானூறு என்று சொல்லுகின்ற செய்யுள் பகுதியிலே புலவர் பொன்முடியார் அவர்கள் பாடுகின்ற போது இப்படி பாடுகிறார். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமமுறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று பாடுகின்றார். குழந்தையை பெற்றெடுப்பது தாயினுடைய கடமை. அந்த குழந்தையை சான்றோனாக மாற்றுவது தந்தையினுடைய கடமை. அந்த பிள்ளைக்கு தேவையான கருவிகளை பொருட்களை செய்து கொடுப்பது தொழில் செய்பவனுடைய கடமை. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது பெரியவர் அல்லது வேந்தனுடைய கடமை. போர்க்களத்திலே சென்று பகைவரை வென்று வெற்றி வாகை சூடுவது பிள்ளையுடைய கடமை என்று சொல்கிறார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இவைகளை எல்லாம் பார்க்கின்ற போது ஒரு பிள்ளை பிறந்தது முதல் அநேக மக்களுடைய பங்களிப்பு, அநேக மக்களுடைய பணி, ஒரு பிள்ளையை நல்ல ஒரு நாட்டு பிரஜையாக மாற்றுவதற்கு அநேகருடைய கூட்டு முயற்சி இந்த பிள்ளையை ஒரு நல்ல ஒரு குடிமகனாக இந்த உலகத்திலே நிலைப்படுத்தும் என்பதை நாம் இந்த பகுதிகளின் மூலமாக அறிந்து கொள்கின்றோம். கண்ணதாசன் பாடுகின்ற போது இப்படி பாடுகிறார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைகள் தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லோர் ஆவதும் தீயோர் ஆவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று பாடுகின்றார். திருமறை நமக்கு சொல்கிறது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தராலே கிடைக்கும் பலன். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலைகளிலே திருமறையிலே சொல்லப்படுகின்ற ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை எப்படி பிறந்தான், அந்த பிள்ளை எப்படி வளர்க்கப்பட்டான், அந்த பிள்ளை எப்படி உயர்ந்தான், அந்த பிள்ளை இந்த உன்னத நிலையை அடைவதற்குரிய காரணம் என்ன, இவைகளை இந்த நாளிலே சிந்திப்பது சிறப்பாக அமையும் என்று கருதுகின்றேன். யோவான் என்று சொல்லக்கூடிய பிள்ளை பிறந்தபோது அந்த பிள்ளையுடைய பிறப்பின் செய்தி அனுபவங்களை கேட்ட மக்கள் கேட்டார்கள், இந்த பிள்ளை என்னவாக போகிறதோ என்று கேட்டதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பிள்ளை வளர்ந்த போது இந்த பிள்ளையை குறித்து இயேசு சுவாமி ஒரு காரியத்தை சொன்னார். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் மன்னிக்கவும், லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்கிறார், ஸ்திரீகளிலே பிறந்தவர்களிலே யோவானை விட பெரியவர் ஒருவரும் இல்லை. புதிய மொழியாக்கத்திலே இப்படி சொல்லப்படுகிறது, மனிதராய் பிறந்தவர்களுள் யோவானை விட பெரியவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, யோவான் எரிந்து சுடர் சுடர் விடும் விளக்கு என்று சொல்லப்படுகிறது. யோவான் பிரகாசிக்கின்ற ஒளியாக இருக்கிறார் என்று யார் சொன்னார்? இயேசு கிறிஸ்து சொன்னார். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்படி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.